சென்னையில் ஒரு சிறு வீட்டில் குமார் குடும்பம் வாழ்ந்தார்கள். விலைவாசி அதிகரிப்பு பிரச்சனைகளால் அவர்களின் மாதச் செலவு மிக அதிகமாக இருந்தது. குறிப்பாக காய்கறி விலை அதிகரித்தது. ஒரு நாள் குமாரின் மனைவி மீனா, நம் வீட்டு முற்றத்தில் சிறிது இடம் இருக்கிறது, அங்கே நாம் காய்கறிகள் வளர்ப்போம் என்றாள். குமாரும் மகளும் சிரித்தார்கள். நகரத்தில் எப்படி விவசாயம் என்று கேட்டார் குமார். ஆனால் மீனா தன்னுடைய திட்டத்தை விளக்கினாள். கடைசியில் அனைவரும் ஒப்புக்கொண்டனர். மறுநாள் முதல் அந்த குடும்பம் முற்றத்தை சுத்தம் செய்யத் தொடங்கியது. பழைய தண்ணீர் குடுவைகள், டயர்கள், மண்முட்டிகள் ஆகியவற்றில் மண் நிரப்பி விதைகள் நட்டினர். தினமும் காலையில் எழுந்து நீர் ஊற்றினர். முதலில் எதுவும் முளைக்கவில்லை. குமார் ஏமாற்றமடைந்தார். ஆனால் மீனா மட்டும் தன்னுடைய முயற்சியை கைவிடவில்லை. இரண்டு வாரங்களுக்குப் பிறகு முதல் தளிர்கள் தோன்றியது. குடும்பம் முழுவதும் மகிழ்ச்சி அடைந்தது. சிறிய தோட்டம் வளர்ந்து கொண்டிருந்தது. மூன்று மாதங்களுக்குப் பிறகு அவர்களின் சிறிய தோட்டம் பச்சை காய்கறிகளால் நிறைந்திருந்தது. வெண்டைக்காய், தக்காளி, பூசணி, கீரை வகைகள் அனைத்தும் அவர்களின் வீட்டிலேயே விளைந்தன. மாதச் செலவில் கணிசமான குறைப்பு ஏற்பட்டது. அடுத்து வீட்டு மாடியிலும் தோட்டம் அமைத்தனர். அவர்களின் அண்டை வீட்டாரும் இதை பார்த்து ஊக்கமடைந்து தங்கள் வீடுகளில் தோட்டம் அமைக்கத் தொடங்கினர். குமாரின் குடும்பம் முழு சமூகத்திற்கும் ஒரு முன்மாதிரியாக மாறியது.